ஓம் நம சிவய. ஓம் ஸ்ரீ குருவே சரணம். ஏழாம் திருமுறை திரு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய தேவாரப் பதிகம். திருவாரூர் திருச்சிற்றம்பலம். அந்தியும் நண்பகலும் அஞ்சு பதம் சொல்லி முந்தியெழும் பழைய வல்வினை மூடாமுன் சிந்தை பராமரியா தென்திரு ஆரூர் புக்கு எந்தை பிரானாரை என்று கொள் எய்துவதே. நின்ற வினை கொடுமை நீங்க இரு பொழுதும் துன்று மலர் இட்டுச் சூழும் வளஞ்செய்து தென்றல் மணம் கமழும் தென்திரு ஆரூர் புக்கு எந்தன் மனம் குளிர என்று கொள் எய்துவதே. முன்னை முதற் பிறவி மூதறியாமையினாள் பின்னை நினைந்தனவும் பேதுரவும் மொழிய சென்னல் வயற்கழனி தென்திரு ஆரூர் புக்கு என்னுயிர் கிண்ணமுதை என்று கொள் எய்துவதே. நல்ல நினை பொழிய நாள்களில் ஆருயிரை கொல்ல நினைப்பனவும் குற்றமும் அற்றொழிய செல்வ வயற்கழனி தென்திரு ஆரூர் புக்கு எல்லை மிதித்தடியேன் என்று கொள் எய்துவதே. கடுவரி மா கடலுள் காய்ந்தவன் தாதையை முன் சுடுபொடி மெய் கனிந்த சோதியை வந்தளைவாய் அடுபுலி ஆடையனை ஆதியை ஆரூர் புக்கு இடுபலி கொல்லியை நான் என்று கொள் எய்துவதே. சூழொளி நீர் நிலம் தீத்தாழ் வழி ஆகாசம் வானுயர் வெங்கதிரோன் வந்தமிழ் வல்லவர்கள் ஏழிசை ஏழ் நரம்பின் ஓசையை ஆரூர் புக்கு ஏழுலகாளியை நான் என்று கொள் எய்துவதே. கொம்பன நுண்ணிடையால் கூரனை நீரணிந்த வம்பன எவ்வுயிர்க்கும் வைப்பினை ஒப்பமரர் செம்பொனை நல்மணியை தென்திரு ஆரூர் புக்கு எம்பொனை என் மணியை என்று கொள் எய்துவதே.
ஆரணி நீள் முடிமேல் ஆடரவஞ்சூடி பாரணி வெண்தலையில் பிச்சை கொள் நச்சரவன் சேரணி தன்கழனி தென்திரு ஆரூர் புக்கு ஏரணி எம்மிரையை என்று கொள் எய்துவதே. மண்ணினை உண்டுமிழ்ந்த மாயனும் மாமலர் மேல் அண்ணலும் நன்னறிய ஆதியை மாதினொடும் திண்ணிய மாமதில் சூழ் தென்திரு ஆரூர் புக்கு எண்ணிய கண் குளிர என்று கொள் எய்துவதே. மின்னெடு செஞ்சடையான் மேவிய ஆரூரை நன்னெடுங் காதன்மையால் நாவலர் கோணூரன் பன்னெடுஞ்சொல் மலர் கொண்டு இட்டன பத்தும் வல்லார் பொன்னுடை விண்ணுலகம் நன்னுவர் புண்ணியரே. திருச்சிற்றம்பலம்.